எல்லாருக்கும் புஸ்தகம் படி, புஸ்தகம் படி, புஸ்தகம் படி பேசிட்டே இருக்கும்ல. எல்லாரும் சொல்றோம், இந்த மேடையில் வந்து அத்தனை பேரும் சொல்லியிருப்பாங்க புஸ்தகத்தை படிங்க, புஸ்தகம் படிங்கன்னு. நான் யோசிச்சு பார்க்குறேன், என்னை யார் புஸ்தகத்தை படிக்க அழைச்சிட்டு வந்தது? எங்கள் அப்பாவா, எங்கள் அம்மாவா, அண்ணனா? எனக்கு என்னவோ நண்பர்களே, மனதார சொல்கிறேன், நல்ல புத்தகங்களை நோக்கி என்னை அழைத்து வந்தது இந்த தமிழ்நாட்டின் ஓவியர்கள் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் யோசிச்சு பார்க்குறேன், சு வெங்கடேசனை கேட்டார் அவரு, மதுரையின் அடையாளம்னு உடனே, ஆமாம், ஜி நாகராஜனையும் சு வெங்கடேசனையும் சொன்னீங்க. சு வெங்கடேசனுடைய velpari நீங்க பாப்புலரா நல்லா போகுது. என் பாசமிகுந்த நண்பன் suvenkatesan. முதல் அத்தியாயத்தை நீ படிக்கலாம். இன்னைக்கு கூட velpari வித்துக்கிட்டு இருப்பாங்க, போய் பாருங்க. முதல் அத்தியாயத்துல வேள்பாரியில நீலனும் கபிலரும் வர்ற படம் இருக்கும். அதுல நீலனை வந்து வெங்கடேசன் வர்ணிக்கிற முறையை நீங்க படிச்சுக்கோங்க, அதெல்லாம் சொல்ல நேரம் இருக்காது. நீலனை மணியம் செல்வன் வரைந்த ஓவியமும் இருக்கும், கபிலரே வரைஞ்சிருப்பான், இவர் ரெண்டு பேரும் வரைஞ்சிருப்பாங்க. The entire நாவல் 3 வால்யூம் நீங்க படிச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் முதல் வால்யூம் மணியம் செல்வன் செய்த வேலனும் கடைசி போஸ்டர் வரலும் வேலன் நிமிர்ந்து நிற்பான். முதல் அத்தியாயத்தில் கேள்வி வரும். வேலனை பார்த்து, நீலனை பார்த்து இவன் கேட்பான், கபிலர் கேட்பார், இவ்வளவு பாஞ்சு பாஞ்சு போறியாடா நீலா, இந்த மலைகள் மீது தவ்வி தவ்வி ஏறுறியே, நீ கடலை பார்த்திருக்கியா அப்படின்னு கேட்பார் கபிலர். நீலன் சொல்லுவான், நான் பார்த்ததில்ல அப்படிம்பா, நான் பார்த்ததில்ல அப்படிம்பா. சே, கடலை பார்க்கல, என்னடா மனுஷனி, கடல் எவ்வளவு பெருசு தெரியுமா, எவ்வளவு பறந்தது, எவ்வளவு விரிந்தது தெரியுமா, எத்தனை தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமான்னு கவிஞர்ல கபிலர் அள்ளி விடுவாரு. எல்லாத்தையும் கேட்டு நீலன் கேட்பான் அந்த கதையில, சுவே பிரமாதமா எழுதியிருப்பான் அந்த இடத்த. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கடல் நீ பார்த்ததில்லையா நீலா என்றவுடன் நீலன் கேட்பான், எங்கள் பாரியின் மனசை விட அது பெரியதா என்று அவன் கேட்பான். நீங்க அப்படியே இந்த வள்ளுவர்ட்ட வாங்க, இந்த வள்ளுவர்ட்ட வாங்க. அவர் தான் சொன்னார், கடலை விட பெருசுரா அப்படின்னார், கடலையும் மானப்பெரிது அப்படின்னார். அப்போ மணியம் செல்வன் தானே ஓவியர், மணியம் செல்வன் தானே சுமந்து வர்றான் வேள்பாரியினுடைய வெங்கடேசனை. இளம் பருவத்தில் நான் படிச்சேனே, புத்தகங்கள் படிச்சேனே, எத்தனை காமிக்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்தாங்களே, நான் அம்புலி மாமா படிச்சேன், அம்புலி மாமா சங்கர் என்னால் மறக்க முடியுமா, அந்த காடுகள் என்னால் மறக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஏன் அவ்வளவு தூரம் போறீங்க நீங்க? கல்கி எழுதின இது படிச்ச எல்லாரும் பொன்னியின் செல்வன் பார்த்துட்டீங்க, சினிமா பார்த்துட்டீங்க, பிரமாதமா பார்த்துட்டீங்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு வருத்தம் உண்டு அந்த படத்தில் மணிரத்னத்தின் மீது. என்ன தெரியுமா வருத்தம்? அது மூலக்கதை பேராசிரியர் கல்கின்னு போட்டார்ல பொன்னியின் செல்வன்ல. ஆனால் அந்த படத்தில் காஸ்டியூமை டிசைன் பண்றதுக்கு, அந்த படத்தோட அரண்மனையை டிசைன் பண்றதுக்கு, அந்த படத்தின் மற்ற மற்ற விஷயங்களை கோரியோகிராஃபி எல்லாம் டிசைன் பண்ணுவதற்கு பேருதவி புரிந்த கல்கியின் பொன்னியின் செல்வனின் வாரா வாரம் படம் வரைந்த மணியனின் பெயரை போட்டிருக்க வேண்டுமா இல்லையா என்று நீங்கள் தயவுசெய்து யோசிச்சு பாருங்க. போட்டிருக்கோம்ல, மூலக்கதை கல்கின்னு போட்ட மாதிரி மூல ஓவியங்கள் மணியன் போட்டிருக்கணும்ல. மணியனோட ஓவியம் இல்லாமல் உங்களால் கற்பனை பண்ண முடியுமா? கல்கி பொன்னியின் செல்வன் கதையை சொல்ல முடியுமா? கல்கியே சொன்னார், மணியன் செல்வன் வரைய தொடங்கிய பிறகு நான் அதிகம் உழைக்க வேண்டியிருந்தது என் கதை எழுதுவதற்கு என்று கல்கி சொன்னார். மணியன் செல்வன் மட்டும் இல்ல, கார்ட்டூன் போட்ட மதன் எப்படி என்னால் மறக்க முடியும்? இன்னைக்கு கூட நீங்க போய் மதன் கார்டு எடுத்து பாருங்க, சிரிப்பு திருடன் சிங்காரவேலுன்னு ஒரு கேரக்டர் போட்டிருப்பார். முன்ஜாக்கிரதை முத்தண்ணான்னு ஒரு கேரக்டர் வரும். இந்த கேரக்டர்லாம் கிட்டத்தட்ட வடிவேல் சொல்லுவான் பாருங்க, ரேஷன் கார்டில் பேர் சேர்ந்துருச்சுன்னு, அந்த மாதிரி கேரக்டர் மதன் உருவாக்கி காட்டினார்ல. வாஷிங்டனில் திருமணம்னு சாவி ஒரு தொடர் எழுதினார், சின்னோண்டு புத்தகம் அது. கதையை இப்ப படிச்சீங்கன்னா கூட கொஞ்சம் போர் கூட அடிக்கும் உங்களுக்கு. அது இப்ப இருக்கிற தன்மைக்கு அந்த கதை கொஞ்சம் போர் அடிக்கும். ஆனால் வாஷிங்டனில் திருமணத்திற்கு கோபுல் வரைஞ்ச படம் இருக்குல்ல, உங்களால் மறக்கவே முடியாது. நாளைக்கு நான் சொன்னேன்னு போய் பாருங்க. அமெரிக்காவுக்கு போயிடுவாங்க இங்கேருந்து ஒரு குடும்பம், அங்கே போய் கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்போ அப்பளம் போடுறதுலேருந்து ஆரம்பிச்சு எல்லாம் அந்த மாமிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்பளம் போடுற மாமி, துணி துவைக்கிற மாமா, எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அமெரிக்காக்காரன் ஃபுல்லாக கேமரா வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பான்ல, அதை வரைஞ்சிருப்பாரு கோபுலு. 30 பேர் அந்த கதையில் சொல்லப்பட்டால் 30 மூஞ்சியை சின்ன சின்ன கோடுகளால் கோபுலு வரைந்த படம் அந்த கதை என்பதை நீங்கள் மறந்துட முடியாது. ஓவியர் ஒன்றும் சாதாரணமானவர் அல்ல. ஏன் சொல்றேன்னா, ஒரு பக்கம் நான் வந்து குழந்தைய சொன்னேன், ஒரு பக்கம் பேரழகா ஓவியத்தை சொல்றேன்ல, இது ரெண்டையும் பாரதி நினைச்சான். முந்தானத்தான் செத்து போனார பாரதி 11. பாரதி என்ன சொன்னான்? பெண் குழந்தையை பார்த்து விட்டு பாரதி சொன்ன வார்த்தை என்ன? பேசும் பொற்சித்திரமே அப்படின்னா. நீங்க நல்லா கவனிங்க, ஒரு பெண் குழந்தையை பார்த்து சொன்ன வார்த்தை அது. சித்திரமே ரொம்ப அழகு, நான் சொல்லிட்டேன் அதை. அதுவும் பொன்னால் செய்திருந்தால் அந்த சித்திரம் இன்னும் பேரழகு. அது பேசுனா என்ன அழகுன்னு பாரதி பேசுகிறான். எனக்கு இந்த ஓவிய வரலாற்றுல ஓவியர் ஆதி மூலம் ஒரு தனித்த இடத்துல உட்கார்ந்தார். வந்து என்னுடைய புத்தகம் ஊர் வரலாறு ஆனந்தவிகடன் ஸ்டால் விற்பாங்கன்னு நினைக்கிறேன், முடிஞ்சா வாங்கி படிச்சுக்கோங்க. அதில் ஓவியர் ஆதி மூலம் பற்றி என்னுடைய கட்டுரை ஒன்று இருக்கு. கோடுகளின் ஆதியும் வண்ணங்களின் மூலமும் என்று நான் தலைப்பு வச்சிருக்கிறேன். ஆதி மூலத்தை வச்ச தலைப்பு என்ன? கோடுகளின் ஆதியும் வண்ணங்களின் மூலமும் என்று நான் தலைப்பு வச்சிருப்பேன். ஆதி மூலம்தான் தமிழ்ல புத்தகங்களுக்குள்ள இப்ப காட்டினார் பாருங்க, மனுஷபுத்திரன் கு அழகிரிசாமி கதையில இருந்த அட்டப்பட ஓவியம்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி நவீன ஓவியங்களை கொண்டு வந்து புத்தகங்களுக்கும் பத்திரிகை தந்தவன் ஆதி மூலம். கைதட்டுங்க, கைதட்டுங்க. நான் விளையாட்டு கைத்தட்ட சொல்லல. இந்த மதுரையில தான் காந்தியினுடைய போஸ்டர்ஸ் 100 விதமான உருவங்களை வரைஞ்சி எக்ஸிபிஷன் வச்சார். காந்தி நூற்றாண்டு இந்தியாவில் கொண்டாடப்பட்ட போது பெருமையோடு தமிழன் சொல்லிக் கொள்ளலாம். காந்தி கொண்டாடியதும் தமிழர்களை மறக்காதீங்க. நான் அதிகம் நேசிக்கும் மக்கள் தமிழர்கள் என்று காந்தி மிக தெளிவாக எழுதினார். காந்தி தன் வாழ்வின் பேரழகாக தான் அணிந்திருந்த தார்பாய்ச்சி கண்ண வேஷ்டி, போட்டிருந்த பெரிய தொலை தொலை சட்டை, தலையில சுத்தி இருந்த முண்டாசு அத்தனையும் தூக்கி எறிந்து விட்டு அரையாடை என்கிற பேரழகோடு நின்றது உங்கள் மதுரையில் என்பதை நீங்க மறந்துட வேண்டாம்.
அந்த காந்தியினுடைய 100 ஓவியங்களை ஆதிமூலம் வரைகிறார் சார், சின்ன சின்ன படங்களா. இங்கதான் வைக்கிறார் காந்தி மியூசியத்தில் எக்ஸிபிஷன், விற்கல. தமிழ மாதிரி மோசமானவன் எவனும் இல்லை, நல்லதை ஆதரிக்க கூடாதுன்னு சத்தியம் பண்ணவங்க நம்ம ஆளுக தான். அப்புறம் மெல்ல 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 முடிச்சுக்குவாங்க, அதான் பிரச்சனை. அப்ப போய் ஆதிமூலத்தை கேட்டாங்க, என்னென்ன 100 படம் போட்டிருக்கீங்க, நல்ல விலைக்கு விற்கலையே என்று கேட்டபோது இங்க இருக்கிற குழந்தைகள் அத்தனையும் சேர்த்து சொல்றேன், ஆதிமூலம் சொன்னார், இன்னைக்கு வேண்டுமானால் படம் விற்காம இருக்கலாம், இன்னும் 50 நாள் கழித்து எல்லா கேலரியிலும் ஓவிய கேலரியில் என் படம் 1 லட்சம் 2 லட்சம் விற்கும் பாருங்கள் என்று சொன்னான். அப்படியே அந்த படங்கள் விற்றாங்க. அது மட்டுமல்ல, அவர் இன்னொரு அமரத்துவமான வாக்கியம் சொன்னார். கலை இலக்கியவாதிகளுக்கு, எங்களை போன்ற பேச்சாளருக்கு, இவரை போன்ற எழுத்தாளருக்கு, எதிரே இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் அமரத்துவமான வாக்கியத்தை ஆதிமூலம் சொன்னார். விற்கப்பட வேண்டும் என்பதற்காக தரத்தை தாழ்த்தி விடாதீர்கள் என்ற பொன் போன்ற வாக்கியத்தை அவன் தான் சொன்னான். அவனை போய் கேட்டாங்க, ஏன்னா இவ்வளவு பெருமிதமா இருக்கீங்க, என்ன தலை தோல்ல நிக்கவே மாட்டேங்குதே, நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா என்று கேட்டது ஆதிமூலம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உங்கள் நாட்டின் சூப்பர் ஸ்டாரை விட நான் கூடுதலாக சம்பாதிக்கிறேன் அப்படின்னா. ஏன்னா நம்ம ஊர்ல சம்பாதத்தை வச்சு எல்லாத்தையும் முடிவு பண்ணுவாங்க. சார் நீங்க பேச போறீங்களா? ஆமா. எவ்வளவு ஃபீஸ் வாங்குறீங்க? நான் காசே கேட்கறேன்னு சொல்லி பாருங்க, ஐயோ பாவம் அப்படிம்பான். காசு நீ அதே நேரத்தில் காசு கூட வாங்குற பேச்சாளர் உளறிக்கிட்டு இருப்பான், அவனுக்கு வந்து கட்டை கண்டுபிடிச்சிட்டு இருப்பான், விட்டுதல் அதெல்லாம் பேச வேண்டாம். இப்ப நம்ம அதை கேட்டாங்க, அவரை போய் ஆதிமூலத்தை கேட்டாங்க, அது எப்படி சார் நீங்க சூப்பர் ஸ்டாரோட கூட சம்பாதிக்கிறீங்க? அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு வெள்ளைத்தாளில் ஒரு கோடு வரைந்து நான் கையை எடுத்தால் அந்த தாள் வானமாகவும் பூமியாகவும் மாறிவிடும், வானமும் பூமியாக மாறிவிடும். நான் ஒரு சிறந்த ஓவியம் வரைவதற்கு 10 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறேன், எனக்கு அது 2 லட்சம் ரூபாய் பணம் கிடைக்கிறது. உங்கள் நாட்டில் எந்த சூப்பர் ஸ்டாராலும் 10 நிமிடங்களில் 2 லட்சம் சம்பாதிக்க முடியாது என்று தைரியமாக பேசிய ஓவியர் ஆதிமூலம் தான் தமிழ்ல கொண்டு வந்து சேர்க்கிறான். ஓவியர் ஆதிமூலம் பளீர் என்று வெளிப்பட்டது கி ராஜாவினுடைய கதைகள்ல தான். நீ நாளை போய் வாங்க புஸ்தகத்தை, கோபல்லபுரத்து மக்கள், கரிசல் காட்டு கடுதாசி மாதிரி புத்தகங்கள்ல ஒரு பக்கத்துல கதை இருக்கும், கீரா கதை, அந்த பக்கத்துல அவன் படம் இருக்கும். ஆதிமூலம் படம் பத்தி கீரா சொன்னது அற்புதமான வாக்கை. அவர் படம் போட்டு ஜமாய்க்கிறார், நான் கதையை எழுதி ஜமாய்க்கிறேன் என்று அவர் சொன்னார். ஜெயகாந்தனோட படம் ஒன்று வரைஞ்சார் ஒரு முறை ஆதிமூலம். ஜேகேவோட படத்தை அப்படி மீசை வச்சு அந்த முடியெல்லாம் அப்படி தொங்குற மாதிரி போட்டு நீளமான சட்டையை போட்டு இப்படி கன்னத்தில் ஜெயகாந்தன் கையை வச்சுட்டு உட்கார்ந்துருப்பார். அப்படி ஒரு ஓவியம் இருக்கு ஆதிமூலம் வரைஞ்ச ஓவியம், எடுத்து பாருங்க. போய் ஜெயகாந்தன் இந்த ஓவியத்தை காட்டி, அண்ணே ஆதிமூலம் உங்களை பத்தி இப்படி ஒரு படம் வரைஞ்சிருக்காரு, நீ என்ன நினைக்கிறீங்க? ஜெயகாந்தன் சொன்ன பதில் தெரியுமா? அந்த கையை எனக்கு எடுக்கவே தோன்றவில்லை என்று ஜெயகாந்தன் பதில் சொன்னார். நீங்க கீராவோட ஓவியம் சாதாரண ஓவியம் இல்ல. குழந்தைகளுக்கு சொல்கிறேன்ல, நீங்களா டாக்டரு, இந்த நாட்டு சமஸ்தான மன்னர்களை பற்றி ஓவியம் வரைஞ்சாரு ஆதிமூலம். சமஸ்தான மன்னர்களை வரையும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த உடையெல்லாம் ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அவர் போட்டிருக்க கிரீடமெல்லாம் அப்படி ஜொலிக்கும். ஆமா, அவன் போட்டிருக்க ஷர்வானியில் அப்படியே பட்டு மின்னும், செருப்பு ஜிலிக்கும். ஆனா மூஞ்சியை மட்டும் கருப்படிச்சு விட்டார். முகம் மட்டும் அந்த படத்துக்கெல்லாம் கருப்பா இருக்கும். ஜமீன்தார்கள், சமஸ்தான மன்னர்கள்ல ஒருத்தர் போய் கேட்டான் ஆதிமூலத்தை, நீ நினைச்சிட்டு இருக்கீங்கல்ல எழுத்தாளர்கள் தான் பெரிய கிங்குன்னு, ஓவியனுடைய பதில பாருங்க, என்ன இப்படி அடிச்சு விட்ருக்கீங்க? சொன்ன பதில் என்ன உனக்கு பிரச்சனை இப்போ அப்படின்னாரு. என்னடா அப்படியே உடையெல்லாம் ஜொலிக்குது, கிரீடம் மினுமினுக்குது, செருப்பு கூட டாப்பா இருக்கு, மூஞ்சி என்ன கருப்படிச்சு விட்டீங்க? நான் சொன்னாரப்போ, உடை ஜிலு ஜிலுப்பா இருக்கு, செருப்பு சூப்பரா இருக்கு, கிரீடம் டாப்பா இருக்குன்னா அந்த மன்னர்கள் கப்பம் கட்டி வற்ற வளத்தால் செய்தது. ஆனால் ஒரு நாட்டு விடுதலை போரில் தன்னை இழந்து வெறும் ஜொலிப்பவர்கள் தங்கள் சொந்த முகங்களை இழந்து விடுகிறார்கள் என்று ஆதிமூலம் அத்தனை பேருக்கு பதில் சொன்னான்.